அனைவருக்கும் வணக்கம். ரத்தம் நம்ம யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரத்தம் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக ஒரு கிளினிக்கல் லெபார்டரியில என்ன பண்ணுவாங்க, என்னென்ன டெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த டெஸ்ட் எதுக்கு எதுக்கு பண்றாங்க, என்னென்ன வியாதியை கண்டுபிடிக்க பண்றாங்க அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது blood in urine அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை பார்க்க போகிறோம். இந்த கண்டிஷனுக்கு என்ன டெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ரத்தம் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே உள்ள வாங்க, நம்ம இதை பற்றி பார்க்கலாம். இப்ப வந்து எதேச்சையா யூரின் வழி பிளட் வருது அப்படின்னா இதை வந்து ஹெமச்சூரியா அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஹெமச்சூரியாவை ரெண்டு டைப்பா பிரிக்கலாம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா கிராஸ் ஹெமச்சூரியா. இது வந்து நம்ம யூரின் வழி பிளட் வருது அப்படிங்கறது நம்ம கண்ணாலே பார்க்க முடியும். இதைத்தான் கிராஸ் ஹெமச்சூரியா அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா microscopic haematuria or occult blood அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியாது, நம்ம கண்ணுக்கு மறைவாக இந்த பிளட் வந்து யூரின் வழி வரும். இதை தான் வந்து மைக்ரோஸ்கோபிக் ஹெமச்சூரியா அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து மைக்ரோஸ்கோப் மூலமா மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். பொதுவாகவே பார்த்தோம்னா யூரின் வழி சில செல்ஸ் எல்லாம் நார்மலாகவே வரலாம். பாத்தீங்கன்னா பசல்ஸ், அதாவது வெள்ளை அணுக்கள் வந்து ஒரு அஞ்சு ஆறு ஏழு இந்த லெவலுக்கெல்லாம் வரலாம். அதுல அது வந்து நார்மலா வரக்கூடிய லெவல் தான். இதுல எபித்தீலியல் செல்ஸும் கூட வரலாம். இது வந்து பிளாடர் டிஷ்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது கூட நமக்கு யூரின் வழி வரலாம். இதெல்லாம் ஒரு பத்து பிலோ டென் அந்த லெவல்ல வந்து வரலாம். ஆனா வந்து யூரின் வழி வரக்கூடாத ஒரு செல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இரத்த சிவப்பணுக்கள் ஆர்பிசிஸ் பிளட், இதுதான் வந்து யூரின் வழி நார்மலாகவே ஒரு பர்சனுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு செல். ஏன் வருது? சில காரணங்கள்னால பாத்தீங்கன்னா பொதுவா வந்து இன்ஃபிளமேஷன்னாலேயோ இன்ஃபெக்ஷன்னாலேயோ கிட்னி ஸ்டோன்ஸ்னாலேயோ ப்ராஸ்டேட் வீக்கத்தினாலேயோ சில மெடிசினோட சைடு எஃபெக்ட்ஸ்னாலேயோ இப்படி வந்து நிறைய காரணங்கள்னால பிளட் வந்து யூரின் வழியா வர்றது அப்படி வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதை வந்து என்ன டெஸ்ட் மூலமா நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்? இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா guaiac test, benzidine test, paper strips test, இப்படி வந்து நிறைய டெஸ்ட் மூலமா வந்து யூரின் வழி வரக்கூடிய பிளட்டை வந்து கண்டுபிடிக்கலாம். இந்த ரிப்போர்ட் பண்ணும்போது யூரின் வழி பிளட் வருதா இல்ல வரலையா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த டெஸ்ட்டை வந்து நம்ம எப்படி பண்ணுவோம், இதை வந்து எப்படி இந்த ரிசல்ட் மூலமா நம்ம கண்டுபிடிப்போம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். வாங்க அப்படியே என்னென்ன என்னென்ன முறைகள்ல நம்ம யூரின் வழி வரக்கூடிய பிளட்டை பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க.
அடுத்ததாக காசஸ் ஆஃப் ஹெமச்சூரியா, என்னென்ன காரணங்கள்னால பிளட்டு வந்து யூரின் வழி வெளியே வருது அப்படின்னு பார்க்குறோம். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், இந்த யூரினரி ட்ராக்டில் கிருமி தொற்று இருந்துச்சுன்னா கூட பிளட்டு வந்து வெளியே வரலாம். Kidney stones or bladder stones, இந்த கிட்னியில் கல் இருக்கிறதுனால கூட பிளாடரில் கல் இருக்கிறதுனால கூட யூரின் வழி வெளியே வரலாம் blood. Inflammation of the bladder or kidney, அதாவது நோய்க்கான அலர்ஜி இருந்துச்சுன்னா கூட வந்து வெளியே வரலாம். Trauma or injury to the urinary tract or kidney, அதாவது ஏதாவது ஒரு அடிபட்ட காயங்களோ அதனால வரக்கூடிய உள் ப்ளீடிங்னாலேயோ பிளட்டு வந்து வெளியே வரலாம். என்லார்ஜ்டு ப்ராஸ்டேட், விதை வீக்கத்தினால கூட பிளட்டு வந்து வெளியே வரலாம். கேன்சர்னால, blood dis disorders, sickle cell anaemia, clotting disorders can lead to blood in the urine. இந்த சிக்கிள் செல் அனீமியா இல்லைன்னா கிளாட்டிங் டிசார்டர்ஸ் இருந்துச்சுன்னா கூட பிளட்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்ததாக medication, certain medication such as blood thinners, chemotherapy drugs are can cause hematuria as a side effect. இந்த ஹீமோதெரபி கொடுக்கறதுனால, திரும்ப வந்து பிளட்டு தின்னாகிறதுக்கான மெடிசின் எடுக்கிறதுனால, இப்படிப்பட்ட மெடிசின்னால கூட சைடு எஃபெக்ட்ஸ் மூலமாக இந்த பிளட்டு வந்து யூரின் வழியாக வெளியே வரலாம். இப்படி வந்து பல காரணங்கள் பிளட்டு வந்து யூரின் வழியாக வெளியே வர்றதுக்கு காணப்படுது. இது வந்து எப்படி வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அடுத்ததாக யூரின் வழி வெளிவரக்கூடிய பிளட்டை வந்து என்ன டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். Urine routine test, quick test, benzidine test, paper strip test and urine strip test. இப்படி வந்து பல வழிகளை நம்ம யூரின் வழி வெளி வரக்கூடிய பிளட்டை கண்டுபிடிக்கலாம். இதில் இன்னைக்கு யூரின் ரொட்டீன் மூலமாகவும் யூரின் ஸ்ட்ரிப் டெஸ்ட் மூலமாகவும் எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய பென்சிடின் அண்டு குவாக் டெஸ்ட் எல்லாம் இப்போ வந்து லேபில் அவைலபிளாக பண்ணுறதில்ல. ஏன்னா ஈஸி மெத்தட் வந்ததுனால இதை எல்லாமே இப்போ ரொம்ப பண்ணுறது கிடையாது. அதுலேயும் பென்சிடின் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா சில டிசீஸை வந்து காஸ் பண்ணுறதுனால இதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம இந்த மெத்தடில் எப்படி பண்ணணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டில் வந்து யூரின் ரொட்டீன் என்கிற டெஸ்ட் மூலமாக யூரின் வெளி வெளியே வரக்கூடிய பிளட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு டெஸ்ட் டியூப்பில் வந்து யூரினை எடுத்துக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அடுத்ததாக யூரினை வந்து சென்ட்ரிஃபியூஜ் பண்ணணும். சென்ட்ரிஃபியூஜ் பண்ணும்போது அந்த யூரின் டியூபுக்கு கூட இன்னொரு அதே அளவுள்ள டியூப்பில் அதே அளவு தண்ணியை எடுத்து ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு சென்ட்ரிஃபியூஜை வந்து சென்ட்ரிஃபியூஜ் பண்ணணும். இதில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் சென்ட்ரிஃபியூஜ் பண்ணதுக்கப்புறமா இந்த யூரினில் இருக்கக்கூடிய இந்த ஆர்பிசிஸ் எல்லாம் செடிமெண்ட் ஆகும். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஆஃப்டர் சென்ட்ரிஃபிகேஷன் இந்த யூரினை வந்து அப்படியே டிஸ்கார்ட் பண்ணணும். இதை வந்து சூப்பர் நேட்டன்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து அடியில் இருக்கக்கூடிய செடிமெண்ட்டை நம்ம டெஸ்ட்டுக்காக ஒரு ஸ்லைடில் வந்து எடுத்துக்கணும். கடைசியாக ஒரு ட்ராப் செடிமெண்ட்டை ஒரு கிளாஸ் ஸ்லைடில் அப்ளை பண்ணணும். இதுக்கு மேலே வந்து ஒரு கவர் கிளாஸை வந்து அப்ளை பண்ணி இதை வந்து மைக்ரோஸ்கோப்பில் நம்ம டெஸ்ட்டுக்காக கொண்டு போகணும். இதில் வந்து பிளட்டு வருதா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். யூரின் வழி பிளட்டு வந்து வெளியே வருதுன்னா இந்த ஆர்பிசி செல்ஸ் வந்து யூரினில் ப்ரெசண்ட் ஆகிருக்கும். இந்த பிக்சரில் வந்து ஆர்பிசி எப்படி ப்ரெசண்ட் ஆகிருக்குன்னு நான் கொடுத்துருக்குறேன். இதில் வந்து எப்படி ஆர்பிசியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்பிசி வந்து ஒரு சின்ன ரவுண்டட் செல்லாக இருக்கும். இதுக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா கிரானியூல்ஸ் ஒன்றும் இல்லாமல் வெற்றிடமாக காணப்படும். இப்படிப்பட்ட செல்லை வந்து நம்ம ஆர்பிசி அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஆனால் பசல்ஸ் பார்த்தீங்கன்னா இதே போல் ரவுண்டடாக இருக்கும். உள்ளாடி வந்து டாட் டாட் டாட்டாக கிரானியூல்ஸ் இருக்கும். அதுதான் வந்து ஆர்பிசிக்கும் பசல்ஸுக்கும் உள்ள டிஃபரன்ஷியேஷன். இந்த டிஃபரன்ஷியேஷனை வச்சு நம்ம ஆர்பிசி பிளட் வருதுன்னு கண்டுபிடிக்கலாம். அடுத்ததாக யூரின் ஸ்ட்ரிப் டெஸ்ட் மூலமாக எப்படி வந்து யூரின் வழி வெளி வரக்கூடிய பிளட்டை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து மல்டி ஸ்ட்ரிப் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிப் பாக்ஸில் மல்டி ஸ்ட்ரிப்ஸ் இருக்கும். இதை வந்து நம்ம டெஸ்ட்டுக்காக எடுத்துக்கணும் முதலாவது. அடுத்ததாக இந்த யூரின் மல்டி ஸ்ட்ரிப் பாக்ஸ்லேருந்து ஒரே ஒரு ஸ்ட்ரிப்பை மட்டுமே வெளியே எடுத்து இந்த யூரினில் வந்து அதை அப்படியே முழுசாக டிப் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறமா என்ன ரிசல்ட்டுன்னு நம்ம வந்து கவனிக்கணும். இதில் வந்து எப்படி ரிசல்ட்டை கவனிக்கணும் அப்படின்னா, இந்த மல்டி ஸ்ட்ரிப் பாக்ஸில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான ஆப்ஷனோட கலர் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம பிளட்டுக்கான ஆப்ஷனை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். அந்த பிளட்டுக்கான ஆப்ஷனில் நம்ம டிப் பண்ணி வச்சுருக்கிற யூரின் ஸ்ட்ரிப்பை எடுத்து அப்படியே கம்பேர் பண்ணணும். கம்பேர் பண்ணும்போது எந்த இந்த பிளட் ஆப்ஷனில் எந்த கலருக்கு கூட நம்ம யூரின் ஸ்ட்ரிப்பில் இருக்கக்கூடிய கலர் வந்து கம்பேர் ஆகுதோ அந்த கலரை வந்து நோட் பண்ணணும். அதுக்கான வேல்யூ வந்து கீழே கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்து ரிப்போர்ட் பண்ணணும்.
இவ்வளோ தாங்க blood in urine கண்டிஷனை கண்டுபிடிக்கிறதற்கான மெத்தட்ஸ். இது என்னென்ன டெஸ்ட்டை பற்றி பார்த்துருக்குறோம், நம்ம என்னென்ன மெத்தடில் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு லெபார்டரி டெஸ்ட்டோட சந்திக்க விரும்புகிறோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். Okay, bye.